இதுதானா சார் உங்க டக்கு? வெளியானது vidamuyarchi அப்டேட். மொக்கை வாங்கிய அஜித் ஃபேன்ஸ். அஜித்தின் vidamuyarchi ஷூட்டிங் அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்று வருகிறது. மகிழ் திருமேனி இயக்கும் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அல்லது ரிலீஸ் தேதி பொங்கல் அப்டேட்டாக வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் தற்போது அவர்களுக்கு மொக்கை கொடுக்கும் விதமாக ஒரு அப்டேட்டை வெளியிட்டுள்ளது லைக்கா. துணிவு வெற்றியை தொடர்ந்து அஜித்தின் ஏ கே சிக்ஸ்டி டூ வேகமாக உருவாகி வருகிறது. vidamuyarchi என்ற டைட்டிலில் உருவாகி வரும் இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார். லைக்கா தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகும் இந்த படம் மே ஒன்றாம் தேதி அஜித் பிறந்த நாளில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் படப்பிடிப்பும் அசுர வேகத்தில் நடைபெற்று வருகிறது. ஆக்ஷன் ஜேர்னரில் உருவாகும் விடாமுயற்சியில் த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா, பிரியா பவானி சங்கர் ஆகியோரும் அஜித்துடன் நடித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு அஜித் பிறந்த நாளில் A K sixty two title Vidamuyarchi என படக்குழு அறிவித்தது. அதன்பின் இந்த படம் குறித்து எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டையும் படக்குழு வெளியிடவில்லை. முக்கியமாக ஷூட்டிங் நடைபெற்று வருவதை கூட இதுவரை அறிவிக்கவில்லை. வலிமை, துணிவு படங்களை தொடர்ந்து விடாமுயற்சிக்கும் ரசிகர்கள் அப்டேட் கேட்டு அட்ராசிட்டி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நியூ இயர் ஸ்பெஷலாக vidamuyarchi அப்டேட் வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனாலும் அதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இது பொங்கல் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகாதா என ரசிகர்கள் வழிமேல் விழி வைத்து காத்திருந்தனர். இந்த நிலையில் ரசிகர்களுக்காக பாவப்பட்ட லைக்கா vidamuyarchi படத்தின் ஓடிடி அப்டேட்டை வெளியிட்டுள்ளது. அதன்படி vidamuyarchi ஓடிடி ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியுள்ளதாக லைக்கா அறிவித்துள்ளது. தியேட்டர் ரிலீஸுக்கு பின்னர் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகும் vidamuyarchi படத்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மொழிகளில் பார்க்கலாம் என அப்டேட் கொடுத்துள்ளது. பொங்கல் அப்டேட்டாக vidamuyarchi ஓடிடி ரைட்ஸ் மட்டும் கொடுத்துள்ளது லைக்கா நிறுவனம். ஆனால் ரசிகர்களோ அஜித்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அல்லது ரிலீஸ் தேதி குறித்து அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தனர். இதனால் காண்டான அஜித் ரசிகர்கள், அடே இதெல்லாம் ஒரு அப்டேட்டாடா, எப்படி நம்ம பொங்கல் அப்டேட், ஒரு போஸ்டராவது விட்டிருக்கலாம் என விதவிதமான கமெண்ட்ஸ் போட்டு தங்களது வயிற்றெரிச்சலை கொட்டி வருகின்றனர்.